இன்றைக்கி நிறைய பேரால் பேசப்படுற ஒரு செய்தி அப்படின்னா, ஓமனில் ஒரு குழந்தை பிறந்துக்குது. அதுவும் எப்படி அப்படின்னா நரைமுடியோடு பிறந்துக்குது. மற்றபடி உடலில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அந்த குழந்தைக்கு. இதுவுமே ஒரு மறுமை நாளின் அடையாளமாக பார்க்கப்படுது. ஏன்னா அல்லாஹ் வந்து அல் முசமில் வசனத்தில் வந்து குறிப்பிடுறான் குழந்தைகளோட முடி நரைப்பதை பற்றி. அதில் மறுமை நாளில் நடக்கும் பயங்கரமான காட்சிகளையுமே அல்லாஹ் அந்த சூறால குறிப்பிடுறான். அதில் கியாமத்து நாளில் எல்லோருமே யா நப்சி யா நப்சி அப்படின்னு ஆடையின்றி நிர்வாணமாக ஓடுவாங்க. அந்த பயங்கரமான காட்சிகளில் குழந்தைகளோட முடி கூட நரைத்து போகுமா. நண்பர்கள் பகைவர்கள் ஆவாங்க, சொந்தங்கள் தூரமாகும். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருமே நல்ல அமல்கள் செஞ்சு சொர்க்கத்துக்கு போவோமாக. ஆமீன். இந்த மாதிரி இந்த சேனலில் இஸ்லாம் ரிலேட்டடாக நிறைய வீடியோ போட போகிறோம். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை பற்றி உங்களுக்கு எதுவும் குறைகள் நிறைகள் இருந்தாலுமே அதையும் நீங்கள் கமெண்டில் தெரிவிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.